Bismillah என்று ஆரம்பம் செய்யுங்கள்.
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا نبينا مولانا محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا إلى آخر آية. قال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنية، أو كما قال صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء قطب المرسلين تاج الأمة شفيع المذنبين شفيع اليوم القيامة الله يا هادي. بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله العلي العليم. புகழனைத்தும் ஏக இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அந்த அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய மகத்துவம் மிகுந்த சிறப்பு மிகுந்த சிறப்புகளை தாங்கி இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவுடைய தொழுகையை தொழுவதற்காக வந்திருக்கக்கூடிய, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, உலகெங்கும் இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லிம்களின் மீதும் இறைவா உன் அருளை தந்த அருள் புரிவாயாக. நாளை மறுமையிலும் உன்னுடைய பேர் அருளுக்கு சொந்தக்காரர்களுடைய கூட்டத்தில் எங்கள் அத்தனை பேர்களையும் சேர்த்து அருள் புரிவாயாக. வாழும் காலகட்டத்திலே கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய தருணத்திலே கடைசி வார்த்தையாக, இறுதி வார்த்தையாக எங்களுடைய வார்த்தையை கலிமா சொல்லி எங்களுடைய உயிர் பிரியக்கூடிய பாக்கியத்தை எல்லா முஸ்லிம்களுக்கும் தந்து அருள் புரிவாயாக. அன்பிற்கு உரித்தானவர்களே, நான் பார்க்கின்ற பொழுது தொழுதால் நன்மை, நன்மையின் மூலமாக நமக்கு அடுத்து கிடைப்பது சொர்க்கம், நாம் அறிந்திருக்கிறோம். ஜக்காத்து கொடுத்தால் நன்மை, அதன் மூலமாக இறைவனுடைய அன்பு கிடைக்கும். நோன்பு நோட்டால் நன்மை, அதன் மூலமாக இறைவனுடைய பொருத்தம் கிடைக்கும், இறைவனுடைய அன்பு கிடைக்கும் என்றெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அந்த வரிசையிலே நீங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதன் நல்ல எண்ணத்தை விதைத்தான் என்று சொன்னால் அந்த நல்ல எண்ணமும் அந்த மனிதனை உயர்ந்த சுவனத்திற்கு அழைத்து செல்லும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எப்படி தொழுகை நம்மவர்களை எப்படி உயர்ந்த அந்தஸ்துக்கு, உயர்ந்த தரஜாவிற்கு, உயர்ந்த பதவிக்கு அழைத்து செல்லுமோ அதே போன்று எந்த மனிதரிடத்திலே நல் எண்ணம் இருக்குகிறதோ அந்த மனிதனை சுவனத்திற்கு அழைத்து செல்லும் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் இல்லை. தபூக்கு போர் என்பது நமக்கு தெரியும். அந்த வரலாறுகளை எல்லாம் நாம் அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள். அந்த தபூக்கு போருக்காக ஆள் எடுக்கிறார்கள். அந்த தபூக்கு போருக்காக ஆள்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த அழைப்பை ஏற்று மக்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆர்வத்தோடும் ஆசையோடும் இறைவனுக்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்ய வேண்டும் என்று தபூக்கு போருக்காக ஆட்கள் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய தருணத்திலே ஆட்கள் சேர சேர அண்ணலும் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக வாகனங்களை தயாரிப்பு செய்து கொண்டே இருக்கிறார்கள். கடைசியாக பார்க்கின்ற பொழுது 7 நபர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு பார்க்கின்ற பொழுது வாகனம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு நிலையில் இருக்குகின்ற பொழுது அந்த 7 நபர்கள் சொன்னதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இதா அத்தௌகலி தஹ்மிலஹும். அந்த 7 நபர்கள் சொன்னார்கள், நாயகமே, யா ரசூலல்லாஹ், இதா அத்தௌகலி தஹ்மிலஹும், எங்களுக்கும் நீங்கள் வாகனத்தை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், தயாரிப்பு செய்து கொள்ளுங்கள். தஹ்மிலகும் சொன்னா அதாவது தாய்மார்கள் குழந்தை சுமந்திருக்கிறார்களே அதுக்குத்தான் அதிலிருந்து வந்தது ஹம்லு. அரபியில ஒரு பெண் குழந்தை உண்டாயிருக்காருன்னு சொன்னா, ஹம்லா இருக்காங்கன்னு சொன்னா குழந்தை உண்டாயிருக்காங்கன்னு அர்த்தம். அதே போல எங்களை சுமந்து செல்லக்கூடிய வாகனங்களை எங்களுக்கு தயாரிப்பு செய்யுங்கள். அது மட்டுமல்ல, அந்த 7 நபர்கள் சொன்னார்கள், எங்களை விட்டு விடாதீர்கள், எங்களை போருக்கு அழைத்து செல்லுங்கள் என்று அந்த 7 நபர்கள் சொன்னார்கள். கடைசியாக பார்க்கின்ற பொழுது அந்த 7 நபர்களுக்கும் வாகனம் கிடைக்கவில்லை, குதிரையோ ஒட்டகமோ கிடைக்கவில்லை. அப்ப எல்லோரும் மதீனாவிலிருந்து தபூக்காக கிளம்புகிறார்கள். இந்த 7 நபருக்கு வாகனம் இல்லை. ஆகையினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், இந்த 7 நபர்களை நீங்கள் தபூக்குக்கு வர வேண்டாம், வாகனம் இல்லை, வாகன வசதி இல்லை, ஆகையினால் நீங்கள் வீட்டுக்கு திரும்பி செல்லுங்கள். அல்லாஹ் தஆலா அதை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். குல்த லா அஜிது, நபியே நீங்க சொன்னீங்க, லா அஜிது இல்ல, பெற்றுக்கொள்ளவில்லை, மா அஹ்மிலக்கும் வாகன குதிரையோ ஒட்டகமோ பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்ன உடனேயே த வல்லோ புறமுதுகு காட்டி போனாங்க. எப்படி போனாங்க?
நம்ம பார்க்கின்ற பொழுது போருக்கு வர வேணாம்னு சொன்னால் பரவாயில்ல, சந்தோஷம், மகிழ்ச்சி. போருக்கு போனால் சில நேரத்தில் நமக்கு சில அசம்பாவிதங்கள் ஏற்படக்கூடும். சில நேரத்தில் உயிருக்கு போவதற்கு கூட வழிகள் உண்டு. ஆனால் நமக்கு போருக்கு போகவில்லை என்பதற்காக சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு அவர்கள் வரவில்லை. தவல்லவ் அயுனுகும் தஃபீலு மின தம்இ, அவர்களுடைய கண்களிலிருந்து தஃபீலு நீர்கள் சொட்டி கொண்டே இருந்தன, கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தன. நாம் என்ன எண்ணத்தோடு வந்தோம்? அல்லாஹ்வுக்காக நாம் தியாகம் செய்வோம், அல்லாஹ் கொடுத்த இந்த உடம்பை அல்லாஹ்வுக்காக போர் செய்வோம் என்று நாம் தைரியத்தோடு வந்தோம், ஆசையோடு வந்தோம், ஆர்வத்தோடு வந்தோம். ஆனால் நம்மவர்களுக்கு இப்படி நடந்து விட்டதே என்று கண்களில் கண்ணீரை சிந்தியவாறு தவல்லவ் அவர்கள் வீட்டுக்கு போனார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியதை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, அந்த தபூக்கு யுத்தம் முடிந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு திரும்பி வர்றாங்க. அப்படி வரக்கூடிய தருணத்திலே சஹாபாக்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுங்களா? தோழர்களே, இன்ன மினல் மதீனத்தி அக்வாமன், சிலர்களை போருக்கு வர வேணாம், வாகனம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி மதீனாவிலே இருங்கன்னு சொன்னோம்ல. ஆனா அவங்க பார்த்தீங்களாக்கா ஒகுவ மாக்கும், அவங்க உங்களோடு தான் இருக்காங்க. யா ரசூலல்லாஹ், அவங்க எங்க எங்களோடு இருக்கிறாங்க? அவங்க மதீனாவிலே நம்ம விட்டுட்டு வந்தோம் கிடையாது. அவங்களோட ஃபில் அஜிசாது, அவங்களுடைய உடம்பு தான் மதீனாவில இருக்கு. அவர்களுடைய எண்ணங்கள் எங்க இருக்கு தெரியுங்களா? போருக்கு போனாங்களே, என்ன ஆச்சு, போர்ல யாருக்கு என்ன ஏற்பட்டுச்சு, வெற்றியா தோல்வியா, என்ன நிலை அப்படிங்கிற அந்த எண்ணம் முழுக்க அவங்களுக்கு இந்த தபூக்கு யுத்தத்தை நோக்கித்தான் இருக்கிறதே தவிர உடம்பு மட்டும் அங்கே இருக்கிறது என்று சொல்லிவிட்டு இன்னொரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள், ஒகுவ மாக்கும் அல்ல ஒகுவ பி அஜிரின். தோழர்களே, நீங்கள் தபூக்கு யுத்தத்தில் கலந்து உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறதோ அந்த நன்மை அவங்களுக்கும் கிடைக்கும். யார ஹிய யா ரசூலல்லாஹ், அவங்களுக்கு எப்படி கிடைக்கும்? நாங்க போருக்கு கலந்தோம், போருக்கு கலந்து எங்களுக்கு பல சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன, காயம் ஏற்பட்டிருக்கின்றன, இழப்பு ஏற்பட்டிருக்கின்றன. எத்தனை பேர்களுக்கு பேரிழப்பு ஏற்பட்டிருக்கிறதை நாயகமே நீங்கள் அறிவீர்கள். அப்ப பேரிழப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய எங்களுக்கும் போரிலே கலந்து கொள்ளாத அந்த 7 நபர்களுக்கும் கூலி கிடைக்குங்கிறீர்களே எப்படி?
ஆம், கிடைக்கும். காரணம் என்ன? அவர்கள் போருக்காக செல்ல வேண்டும் என்ற முழு எண்ணத்தோடு தான் வந்தார்கள். அந்த எண்ணத்திற்கு ஒகும்பி அஜிரின், அல்லாஹ் தஆலா போருக்கு கலந்து கொண்டவர்களுடைய நன்மையை குறைவில்லாமல் கொடுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சொன்னா அப்ப நாம பார்க்கின்ற பொழுது எண்ணம், அந்த நல் எண்ணத்திற்கு அந்த போருக்கு போய் எந்த வேலையும் செய்யவில்லை, போருக்கு செய்யாமல் அமல் செய்யாமல் அவர்களுடைய உள்ளத்திலே நல் எண்ணம் இருந்ததின் காரணமாக அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? போரில் கலந்து கொண்டவர்களுக்கு என்ன கூலியோ சவாபோ அல்லாஹ் தஆலா தருகிறான். அது மட்டுமல்ல, நாம பார்க்கின்ற பொழுது வாய்ப்புகள் கிடைத்தால் நாம் என்ன செய்யணும்? பயன்படுத்திக் கொண்டோம். தொழுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதா? தொழுகை நாம் என்ன செய்து கொண்டோம்? மழை காலமாக இருக்கிறது, பனிகாலமாக இருக்கிறது, வெயில் காலமாக இருக்கிறது என்று நாம் எண்ணக்கூடாது. வாய்ப்புகள் கிடைக்குகின்ற பொழுது அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி என்று நாம் பார்க்கின்ற பொழுது பேருந்து நிலையங்களுக்கு, நகரங்களுக்கு நாம் செல்வது உண்டு. செல்லக்கூடிய தருணத்தில் நகரங்களில் பார்க்கின்ற பொழுது பல நபர்கள் இருப்பார்கள். ஆனால் முசாபிர் இருக்கிறார்களே, யாசகம் கேட்கக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள்? சிலர்களை நோக்கி வருவார்கள். பாய், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. அந்த நகரங்களில் பேருந்துகள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஓடி வந்து என்ன செய்வார்கள்? எனக்கு உதவி செய்யுங்கள், எனக்கு டீ வாங்குவதற்கு காசு கொடுங்கள், அல்லது பசியற வாங்கி கொடுங்கள். இன்னைக்கு நீங்க பாத்தீங்களாக்க அந்த யாசகம் கேட்கக்கூடியவர்கள் கூட கொஞ்சம் முன்னேறிட்டாங்க. எப்படி விலைவாசியெல்லாம் ஆயிப்போச்சு, விலைவாசியெல்லாம் கூடுதல் ஆயிப்போச்சு. முன்னாடி எல்லாம் யாசகம் கேட்கக்கூடிய 1 ரூபா கொடுங்க, 2 ரூபா கொடுங்க அம்மா தாயே அப்படிம்பாங்க. இன்னைக்கு அவங்களே கொஞ்சம் என்ன செஞ்சாங்க, மாறிட்டாங்க. 1 ரூபா 2 ரூபாவெல்லாம் கேட்டாலும் வேலைக்கு ஆகாது. ஆகையினால இன்னைக்கு என்ன செய்ய, டீ வாங்கி கொடுத்துருங்க, பசியார வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா அவன் போகக்கூடிய நேரத்தில் நகரத்துல எல்லாம் போய் பசியார வாங்கி கொடுக்க முடியும். அப்போ பசியாரைக்குள்ள காசை கொடுத்துருவாங்க, டீக்கு உள்ள காசை கொடுத்துருவாங்க. முன்னாள் உள்ள காலத்துல எல்லாம் 1 ரூபா 2 ரூபா, இன்னைக்கு அந்த 1 ரூபா 2 ரூபாக்கெல்லாம் இல்லை. ஏன்னா காலம் மாறி போச்சு, அவங்களும் மாறிட்டாங்க. அப்ப நாம பார்க்கின்ற பொழுது அப்ப என்ன செய்ய, எத்தனை பேர்கள் இருந்தாலும் வா இன்னைக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு என்ன செய்யணும்னு சொன்னா, வாய்ப்புகள் கிடைக்குகின்ற பொழுது, நல்ல அமல்கள் செய்கின்ற பொழுது வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி என்று சொன்னால், ஒருவர் சுபுகு தொழுகவில்லை, சைத்தான் போய் எழுப்பி விடுகிறான். நீங்க கேட்கலாம், சைத்தான் என்னைக்காவது போய் தொழுகைக்கு எழுப்பி விடுவானா? எழுப்பி விட்டு இருக்கிறான். சைத்தானுடைய வேலை என்ன வேலை தெரியுங்களா? எல்லா நல்ல மனிதர்களை பூரா கெடுக்கக்கூடியவன் தான் சைத்தான். நம்புறீங்களா இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய தாய் தந்த அந்த சொர்க்கத்திலிருந்து வெளியாக்குனது யாரு? நாமளா? சொர்க்கம் என்பது எவ்வளவு பெரியது. இன்னைக்கு நாமெல்லாம் நினைச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் சொர்க்கம் கிடைக்கணும்னு அல்லாஹ் தஆலா கபூல் செய்யட்டும். அப்போ சொர்க்கம் கிடைக்கணும்னு நமக்கு ஆசை. அந்த சொர்க்கத்தை பெற்றுக்கொண்ட நம்முடைய ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம்களை வெளியாக்குனது யாருங்க?
எதன் காரணமாக வெளியானாங்க? நம்மால் தானே, நம்ம சைத்தான் தானே. அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடியவங்களே, குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதற்கு நீங்கள் ஆயத்தமாகிவிட்டால், குர்ஆன் ஷரீஃப் ஓத வேண்டும் என்ற எண்ணத்துக்கு நீங்க வந்துவிட்டால் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் என்ன? அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான்? ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஅதி பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். குர்ஆன் ஷரீஃப் ஓதணும் நீங்க நினைச்சீங்களா? ஒரு காரியத்தை செஞ்சுட்டு நீங்க என்ன செய்யுங்க? குர்ஆன் ஷரீஃப் ஓதுங்க. என்ன காரியம்? ஃபைதா கரஅத்தல் குர்ஆன, குர்ஆன் ஓத ஆரம்பித்தா ஃபஸ்தஅதி பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். எப்படி உதவி தேடுங்கள்? மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், தூக்கி எறியப்பட்ட சைத்தானிடமிருந்து இறைவா உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதை சொல்லிட்டு நீங்க குர்ஆன் ஷரீஃப் ஓதுங்க. ஏன் அல்லாஹ் சொல்றான்? அப்ப அந்த சைத்தான் என்பவன் இன்னைக்கு செல்லு இருக்குங்களே, செல்லை எவ்வளவு நேரம் பார்க்க வேண்டாலும் பார்க்க, அது பாட்டு பார்த்துக்கிட்டே இருக்க சொல்லும். குர்ஆன் ஷரீஃப் நீங்க எடுத்து ஓதுங்க, நமக்கே தெரியும், ஓத விட மாட்டான். நமக்கு ஓதணும்னு என்ன இருக்கும், ஆசை இருக்கும், எடுத்து ஓதுவோம், ஓத விட மாட்டான் நம்மால. அப்ப அப்படிப்பட்ட அந்த சைத்தாங்கிறவரு நல்ல செயல் செய்ய விட மாட்டான். அப்படிப்பட்ட அந்த சைத்தான் என்ன செஞ்சான்? ஒரு ஆள் சுபுவு தொழுதால சுபுவுக்காக எழுப்பி விட்டான். அப்ப சைத்தானுக்கு வந்து அல்லாஹ் தஆலா பல ரூபத்துல வரக்கூடிய ஒரு ஆற்றலை இறைவன் வழங்கியிருக்கிறார் சைத்தானுக்கு. அப்ப அந்த சைத்தான் வந்து என்ன செஞ்ச, சுபுவுக்கு எழுந்த உடனேயே எழுப்பி விட்ட உடனே அந்த எழுந்திருச்சு என்ன சொன்னாரு, ஒரு ஆள் கேட்டாரு, நீ வந்து சைத்தானாய் போச்சு, நீ எப்படி என்ன வந்து சுபு தொழுகைக்கு போய் எப்படி எழுப்பி விட்ட? நீ இந்த நல்ல காரியங்களெல்லாம் செய்ய மாட்டே, செய்ததும் இல்லையே. நான் எதுக்கு சுபு தொழுகைக்கு உன்னை எழுப்புன்னு சொன்னா, ஒரு நாள் நீ சுபுகு தொழுகை வந்து உனக்கு கலாவாய் போச்சு, சுபுகு தொழுகை இமாம் ஜமாத்தால முடிஞ்சிருச்சு, நீ எந்திரிச்சு பார்த்த சுபுகு தொழுகை முடிஞ்சிருச்சு. ஆனா சுபுகு தொழுகை முடிஞ்சிருச்சு என்பதற்காக ஒரு நாள் முழுக்க நீ இறைவனிடத்தில் கேட்டாயே, கண்ணீர் வடித்து கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்தில் கேட்டாயே, இறைவா சுபுகு தொழுகையை இமாம் ஜமாத்தோடு எனக்கு தவறிவிட்டது, 27 மடங்கு நன்மை எனக்கு கிடைக்காமல் போயிருச்சு என்று நீ கதறி கதறி ஒரு நாள் முழுக்க ஏங்கி ஏங்கி இறைவனிடத்தில் நீ அழுதாயே, அந்த அழுததுக்கு அல்லாஹ் என்ன கூலி தந்திருக்கான் தெரியுங்களா? நீ ஒரு சுபுகு தொழுகை விட்டதற்காக நீ இறைவனிடத்தை கேட்டாய், கேட்டு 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 அல்லாஹ் தஆலா நீ கண்ணீர் வடித்ததற்கு பல சுபுகு தொழுகையை தொழுதால் என்ன நன்மையோ என்ன சவாபோ அதை தந்தான். இதுக்கு ஏன் நீ வந்து சுபுகு தொழுகைக்கு உன்னை வந்து தூங்க விடாம ஆக்கணும்?
ஆகையினால நீ ஒழுங்கா எந்திரிச்சு போயிட்டியா, சுபுவுக்கு போயிட்டு ஒரு சுபுவுடைய சவாபு தான் கிடைக்கும். தூங்கிட்டா அழுது அழுது பல சுபு தொழுகையினுடைய சவாபு கிடைக்கும். அப்ப நம்ம பார்க்கின்ற பொழுது அப்ப தொழுகா விட்டாலும் கூட அந்த எண்ணம் இருக்கல, தொழுக போயிருச்சே என்ற எண்ணம் இருக்கு பாத்தீங்களா? அந்த எண்ணத்திற்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்னு சொன்னா தொழுத நன்மையை அல்லாஹ் தஆலா தருகிறான். எப்படிங்க? நாம இரவுல படுக்கிறோம் எப்படிங்க? இரவு நேரத்தில் படுக்கிறோம். படுக்க போறக்கூடிய நேரத்தில் நாம எண்ணுகிறோம், நிய்யத்து பண்ணுகிறோம், இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு தஹஜ்ஜத் தொழுகணும் அப்படின்னு நம்ம நிய்யத்து பண்ணி படுக்கிறோம். அப்படி நிய்யத்து பண்ணி தஹஜ்ஜத் தொழுகணும்னு நினைக்கிறோம். அன்றாடம் தொழுதுகிட்டு இருக்கோம். அதே போல ஒரு நாள் என்ன செய்யறோம், தஹஜ்ஜத் தொழுகணும்னு நினைச்சிட்டு என்ன தூங்குறோம். எழுந்திருச்சு பார்த்தா சுபுகு நேரம் வந்துருச்சு. ஆஹா, தஹஜ்ஜத் தொழுக போகவே போயிருச்சு அப்படின்னு நாம் வருத்தப்படுகிறோமே, கைசேதப்படுகிறோமே. இத்தனை நாளாக தஹஜ்ஜத் தொழுகை ஒரு நாள் கூட நான் விடலையே, இன்னைக்கு அந்த தஹஜ்ஜத் தொழுகையை நான் தொழ முடியாமல் ஆயிருச்சு, எனக்கு பெரிய வந்த கைசேதமே, எனக்கு வந்த பெரிய ஒரு இழப்பு, பேரிழப்பு என்று அவன் எண்ணுவானையானால், கைசேதப்படுவாயானால் அவனுக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட தஹஜ்ஜத் தொழுகை நன்மை கிடைக்கிறது. மற்ற தொழுகை தஹஜ்ஜத் தொழுகை ஒப்புக்கொள்ளப்பட்டதா தெரியல. அதற்காக நாம் எண்ணக்கூடிய எண்ணம் தெரியும். அதுக்காக நான் 10 மணிக்கு அலாரத்தை வச்சுட்டு காலையில 10 மணிக்கு அலாரத்துல எந்திரிக்கணும்னு வச்சு போட்டு எந்திரிச்ச உடனே நான் தஹஜ்ஜத் தொழுகலைன்னு இறைவனுக்கு தெரியும். தொழுக நாம தொழுகிறோம், மற்றவங்களுக்கு தெரியும். தொழுகிறோம், மற்றவங்களுக்கு தெரியும். ஜக்காத்து கொடுக்கிறோம், மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் வைக்கக்கூடிய அந்த நல் எண்ணம் இருக்கிறது, இறைவன் ஒருவன் தான் அறிவான். இறைவனை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். எப்படின்னு சொன்னா, ஒரு நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபா பெருமக்களும் பேசிக்கிட்டு மார்க்க சம்பந்தமாக பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பரிமாறி கொண்டு இருக்கக்கூடிய தருணத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தோழர்களே, தோழர்களே, நான் சொல்லக்கூடிய செய்தியை சற்று கவனமாக கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு சஹாபா பெருமக்களிடத்தில் சொன்னாங்க, தோழர்களே, சற்று நேரத்தில், இன்னும் சிறிது நேரத்தில் ஒருவர் வருவார். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? நீங்கள் சொர்க்கவாதியை பார்க்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால், எப்படிங்க, உலகத்தில் சொர்க்கவாதியை நீங்க பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒருவர் வருவார். அவர் எந்த நிலையில வருவார்? தன்னுடைய செருப்பை கலட்டி கக்கத்தில் வச்சுக்கிட்டு வருவார். அப்ப நீங்க சொர்க்கவாதியை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்கள பார்த்துக்கோங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அதே போல வந்தாரு, செருப்பை கலட்டி கக்கத்துல வச்சாரு, வச்சுக்கிட்டு அப்படியே என்ன செஞ்சாரு, அப்படியே போய்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு முடிஞ்சு வச்சு. மறுநாளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுவுக்கு பிறகு என்ன செய்வாங்க, டெய்லி உட்காருவாங்க, கருத்துக்கள் பரிமாறுவாங்க, அது வேற செய்தி. அப்போ மறுநாளும் சொன்னாங்க, இதே செய்தியை சொன்னாங்க, இன்னைக்கு ஒரு ஆள் வருவார், சொர்க்கவாதியை பார்க்கணுமா, நீங்க அந்த ஆளை பார்த்துக்கங்க அப்படின்னு பார்த்தா யாருன்னு பார்த்தா இவர். மூணாவது நாளும் சொன்னாங்க.
அப்ப இந்த சாதாரண சஹாபா பெருமக்களுக்கு ஒரே எண்ணம் என்னடா, சொர்க்கவாதி என்று ஒரே ஆளை 3 நாளாக ஒரு ஆளவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. இப்ப சொர்க்கவாதி என்று சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா சஹாபா பெருமக்கள் ஆச்சரியப்பட மாட்டாங்க. சொர்க்கவாதி என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தா ஆச்சரியப்பட மாட்டாங்க. எந்த விதமான அதாவது சிறப்பும் இல்லாத சர்வசாதாரண மனிதர். அந்த சர்வசாதாரண மனிதரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாதி என்று 3 நாட்களாக சொல்லியிருக்கிறார்களே அப்படின்னு ஒரு சஹாபிக்கு ஒரே எண்ணம். அப்ப அந்த சஹாபியை வந்து நாம ஃபாலோ பண்ணணும். அவர் சொர்க்கவாதின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அவரிடத்துல பிரத்யேகமா என்ன அமல் இருக்கு, என்ன நன்மையான காரியத்தை செய்றாரு அப்படிங்கிறத அவரை வந்து ஃபாலோ பண்ணணும். அவரை நாம பின்தொடர்ந்து அந்த அமலை நாம செய்யணும், நாமளும் சொர்க்கவாதியாக ஆகணும் அப்படின்னு நினைச்சு என்ன செஞ்சாங்க, அவர்கிட்ட போய் அனுமதி கேட்கிறாங்க. எப்படிங்க, நான் வந்து உங்க வீட்டில் வந்து 2 நாளைக்கு எனக்கு அனுமதி கொடுங்க, தங்கிக்கிறேன். ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, தங்க முடியாத ஒரு சூழ்நிலை, 2 நாளைக்கு அவகாசம் கொடுங்க, உங்க வீட்டில் நான் தங்கிக்கிறேன் அப்படின்னு செய்தியை மட்டும் சொன்னாங்க. சரின்ட்டு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த காலத்தில் தெரியுங்களாங்க, அதாவது ஒரு பிரயாணத்தை மேற்கொண்டா இடையில வந்து நின்றுக்குருவாங்க, பிறகு பிரயாணத்தை மேற்கொள்வாங்க. அந்த காலகட்டத்தை, அப்படிப்பட்ட காலகட்டத்தை 2 நாளைக்கு என்ன செஞ்சாங்க, அனுமதி கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு இந்த தோழர் அந்த ஆளை வந்து யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து யாரு சொர்க்கவாதி அப்படின்னு சொன்னாங்களோ அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன செஞ்சாங்க, நைட்டு சாப்பிட்டாங்க, படுத்தாங்க, தஹஜ்ஜத் தொழுதாங்க, மற்ற காரியங்களை எப்பயும் போல நார்மலாக தான் நம்மளை போல செஞ்சாங்க. மறுநாளும் பார்த்தாங்க, எப்படிங்க, பகலில் எந்திரிச்சாங்க, சுபு தொழுதாங்க, அப்புறம் என்ன வேலைக்கு போயிட்டாங்க. பிறகு நைட்டில் பார்த்தீங்களா சாப்பிட்டாங்க, தஹஜ்ஜத் தொழு, இதே நார்மலாக தான் இருந்துச்சு. அப்போ இந்த 2 நாளாக பார்த்துட்டு அவர் சொன்னார், இனிமேல் நாம வந்து வீட்டில், இங்கே வீட்டில் இருக்க முடியாது, இனிமேல் அந்த செய்தியை வந்து அடக்கிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. எப்படிங்க, சில பேருக்கு சில செய்தி அடக்கி கொண்டே இருப்பார்கள், சில பேருக்கு சில செய்தியை வந்து அடக்க முடியாது, ஹார்ட் அட்டாக் வந்துடும். அந்த செய்தியை வேற வேறாட்ட சொன்னாத்த இல்லாட்டி தலை வெடிச்சு போயிடும். அப்போ அதே போல நீங்க பார்க்கின்ற போது அவர் செஞ்சா 2 நாள் இருந்துட்டு இனிமேல இருக்க முடியாது. கேட்டாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பார்த்து சொன்னாங்க, சொர்க்கவாதி என்று ஒரு நாள் 2 நாள் 3 நாள் சொன்னாங்க. சரி, அப்படி என்ன பிரத்தியம், உங்கள்ட்ட என்ன அமல் இருக்கு, என்ன காரியம் இருக்கு என்பதை ஃபாலோ பண்ணுவதற்காகத்தான் உங்களிடத்துல வந்தேன் அப்படின்ற உடனே அவரே முழிச்சாரு. நம்ம இடத்துல என்ன அப்படி சொர்க்கவாதியாகக்கூடிய என்ன செயல் இருக்குது? எல்லா செயலுமே நார்மலான நம்மளை போல தகச்ச தொழுகிறாங்க, சுபு தொழுகிறாங்க, எல்லாமே தொழுகிறாங்க அப்படின்ற உடனே வேற என்கிட்ட எந்த விதமான பிரத்யேகமான அமலும் இல்லை அப்படின்ற உடனே அந்த வந்தவர் கிளம்பிட்டார். கிளம்பக்கூடிய தருணத்தில் அவர் அழைச்சிட்டு சொன்னாரு, இங்க வாங்க, சொன்னாங்க, ஒரு கால் இப்படி இருக்கலாம், ஒரே ஒரு சிந்தனை மட்டும் நீங்கள் செல்கின்ற போது எனக்கு வருகிறது. என்ன சிந்தனைன்னு சொன்னா, நான் இதுவரைக்கும் வாழ்நாளிலே யாரையும் தப்பாக எண்ணியதே கிடையாது. ஒரு ஆளு சாராயம் குடித்தாலும் கூட அவன் ஏதோ ஒரு நீரை குடிக்கிறான் அப்படின்னு கடந்து செல்வேனே தவிர அந்த மனிதனை பார்த்து நான் தப்பாக இதுவரைக்கும் எப்படிப்பட்ட மனிதனையும் தப்பாக நான் எண்ணியது கிடையாது. மார்க்கம் சொல்வது, ஒரு தவறு செஞ்சாலும் கூட அவன் சொன்னா இவன் சொன்னாலும் நீங்க நம்பாதீங்க. சரியான சாட்சிகள் இருக்கிறதா? நம்ம வரலாறுகள் அறிந்தவர்கள் வரலாறை நோட்ட தேவையில்லை. அப்ப நம்முடைய முன்னோர்கள் நபிமார்கள் எல்லாம் எப்படி கொடுத்திருக்கிறார்கள்? ஒரு தவறு செய்தால் அந்த சாட்சியை கொண்டு வந்தால் தான் தண்டனை நியமித்திருக்கார் தவிர அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்பதற்காக யாரையும் தப்பான எண்ணத்திற்கு வராதீர்கள். அப்ப இது போன்று என்னுடைய வாழ்க்கையில யாரையுமே இதுவரைக்கும் தப்பாக எண்ணியது கிடையாது. அதுதான் என்னிடத்தில் இருக்கக்கூடிய பிரத்யேகமான ஒரு குணம் என்று சொன்ன உடனேயே அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் இதை போய் சொன்னாங்க. அப்ப நாம பார்க்கின்ற பொழுது அந்த எண்ணம் அவரிடத்திலே மற்றவரை பற்றி தப்பாக எண்ணாமல் இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தின் காரணமாக உலகத்திலே பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க? சொர்க்கவாதி அப்படின்னு இருக்காங்க. இன்னும் நாம பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா அஜ்சாமிக்கும் வலா இலா சுவரிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இன்னல்லாஹ அல்லாஹ்வாகிறவன் லா யன்துரு இலா அஜ்சாமிக்கும், உங்களுடைய உடம்பை பார்ப்பது கிடையாது. ஆள் நல்லா தடிப்பமா இருக்காங்க, ஆள் லீனா இருக்காங்க, வாட்ட சாட்டமா இருக்காங்க என்று அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. வலா சுவரக்கும், அதாவது உங்களுடைய உருவத்தை பார்ப்பது கிடையாது, உங்களுடைய உடம்பை பார்ப்பது கிடையாது. வலாக்கின் என்றாலும் எந்தொரு இலா குலூபிக்கும் அமாலிக்கும், நீங்கள் அமல்கள் செய்யக்கூடிய நேரத்தில் உங்களுடைய உள்ளத்தில் எழுகின்ற அந்த எண்ணத்தை தான் அல்லாஹ் பார்க்கிறான். எப்படிங்க, ஒரு ஆளுக்கு 10 ரூபாய் கொடுத்தாலும் உங்களுடைய உள்ளத்தில் என்ன ஏழுது, என்ன எண்ணம் வருது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா பார்க்கிறான். ஒரு ஆள் ஒரு ஆடு அறுக்கிறான்னு சொன்னா அவருடைய உள்ளத்துல என்ன எண்ணம் வருது, அந்த எண்ணத்தை தான் அல்லாஹ் தஆலா பார்க்கிறான். அப்ப நாம பார்க்கின்ற பொழுது நீங்கள் செய்யக்கூடியதை இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இன்னமல் அமாலு பின்னியா, நீங்க என்ன அமல்கள் செஞ்சாலும் எந்த எண்ணத்தோடு செய்கிறீர்களோ அந்த எண்ணத்துக்கு தக்கவாறு தான் கூலி கொடுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. எண்ணம், நல்ல எண்ணம் இருந்தால் இறைவனிடத்தில் உயர்ந்த பதவி கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிரா குகையில இருக்கிறாங்க.
தனிமையில தியானம் செய்றாங்க. எப்படிங்க? தனிமையில தியானம் செய்றாங்க. இன்னைக்கெல்லாம் சில பேர்கள் என்ன செய்ய தியானம் செய்றாங்க. எப்படி தியானம் செய்றாங்க? கடவுளுடைய வரம் வேணும், கடவுளுடைய அருள் எனக்கு வேணும், கடவுளுடைய அன்பு எனக்கு வர வேண்டும் என்று தியானம் செய்வார்கள். ஆனால் அண்ணல பெருமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையிலே தியானம் செஞ்சாங்க என்ற வரலாறு தெரியும். தனிமையிலே இருந்து தியானம் செஞ்சாங்க. அப்ப அவங்களுடைய உள்ளத்துல என்ன எண்ணம்? மக்காவில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் என்ன செய்கிறார்கள்? கல்லையும் மண்ணையும், அதாவது லாத் உஸ்ஸாவையும் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இறைவனைத்தான் வணங்க வேண்டும். இந்த மக்கள் அதாவது யாரை வணங்க வேண்டுமோ வணங்காமல் மற்றவர்களை, மற்ற வஸ்துக்களை, இறைவனால் படைக்கப்பட்ட வஸ்துக்களை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் என்ற எண்ணத்தின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு அந்த ஹிரா குகையிலே அப்படி பொது மக்களுடைய மக்களை பற்றி அவர்கள் எண்ணம் கொண்டிருந்தார்கள், மக்களுக்கு பற்றி கவலைப்பட்டார்கள். அந்த நல் எண்ணத்தின் காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தான்? அதற்கு பிறகுதான் நபி பட்டத்தை கொடுத்தான். அப்ப நாம பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இஜ்தனிபு கஸீரம் மினல் லன்னு, என்ன அதாவது கெட்ட எண்ணங்களை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். நாம பார்க்கின்ற பொழுது அந்த கெட்ட எண்ணம் இருக்கிறது உங்களை அதாவது அடிபாதாளத்தில் உங்களை கொண்டு செல்லும். அது மட்டுமல்ல, இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், மூதபுதபீன பைனதாலிக லா இலா ஹாவுலாயி வலா இலா ஹாவுலாயி. முனாஃபிக்குகள் இருக்கிறார்களே, அவங்க முஸ்லிமை சேர்ந்தவர்கள் கிடையாது, முஷ்ரிக்கை சேர்ந்தவர்கள் கிடையாது. முனாஃபிக்குகள் முஸ்லிம்களை கண்ட முஸ்லிம்கள் செய்கிறது போல செய்வான். முஷ்ரிக்குன்ற இணை வைக்கக்கூடிய கண்ட அவங்கள போல அவன் செய்வான். பார்த்தா இவங்களுக்கு நம்ம ஆளு அப்படின்னு நினைப்பாங்க, அங்க போனா அங்காலும் பாங்க. ஆனா அவன் ரெண்டு கேட்டா லா இலா ஹாவுலாயி வலா இலா ஹாவுலாயி, அந்த பக்கம் போனா அங்கிட்டு ஜால்ரா அடிப்பான், இந்த பக்கம் போனா இந்த பக்கம் ஜால்ரா அடிப்பான். இவன் தான் முனாஃபிக்கு. எப்படிங்க? இவன் தான் முனாஃபிக்கு. அந்த முனாஃபிக்கை பார்த்துக்கின்ற போல அல்லாஹ் சொல்றான், வலா துஜிபு காஜிசாமுகம், அவங்களோட உடம்பே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுத்தும். அது மட்டுமல்ல, ஈ யகூலு தஸ்மௌலி கௌலிகம், அவன் பேசினானக்கு நீங்களே என்ன செய்வீங்க, இன்னும் கேட்கணும் கேட்கணும்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம் பேசுவான், அப்படியெல்லாம் அதாவது இனிக்கிற மாதிரி சர்க்கரையா பேசுவான். ஆனா அவன் முனாஃபிக், அவன்கிட்ட வந்து என்ன நல்ல எண்ணம் கிடையாது. அதனால அவனுக்கு அதாபு தவாபுக்கு பகரமாக அதாபு மட்டுமல்ல, நரகம் மட்டுமல்ல, நரகத்தினுடைய அடிபாதாளத்திலே தான் அவன் தள்ளப்படுவான். என்ன என்ன எதனால நரகத்தினுடைய அடிபாதாளத்துக்கு ஏன் செல்கிறான்? உள்ளத்திலே தவறான எண்ணம், கெட்ட எண்ணம் இருந்ததின் காரணமாக அந்த முனாஃபிக்கு நரகத்தினுடைய அடிபாதாளத்தில் இருக்கிறான். நாம பார்க்கின்ற பொழுது தொழுக வந்திருக்கிறோம், தொழுக வருகிறோம். தொழுக வருகின்ற பொழுது தொழுகை என்ற நியத்து பண்ணி வந்தால் தொழுகையுடைய நன்மை தான் கிடைக்க. தொழுகைக்கு வருகின்ற பொழுது ஏத்திகாப் என்ற எண்ணத்தோடு நீங்க வந்தோம் என்று சொன்னால் அந்த ஏத்திகாவுடைய நன்மையும் நமக்கு கிடைக்கும். ஆகையினால் வாழும் காலகட்டத்தில் மற்றவர்களை பற்றி கெட்ட எண்ணங்கள் கொள்ளாமல் நல் எண்ணம் கொண்டோம் என்று சொன்னால் தொழுகைக்கு எப்படி நன்மையோ, தொழுகை மூலமாக எப்படி சொர்க்கம் கிடைக்குமோ, ஜக்காத்து மூலமாக எப்படி உயர்வு கிடைக்குமோ, அதே போன்று நல் எண்ணம் விதைகளை விதைத்தால் அந்த விதைகளின் மூலமாக நம்மவர்களுக்கு அதாவது நல் எண்ணம் வளரும் மட்டுமல்ல, அந்த நல் எண்ணத்தின் மூலமாக உயர்ந்த சொர்க்கத்தை பெறலாம் மட்டுமல்ல, இறைவனுடைய பொருத்தத்தை பெறலாம், இறைவனுடைய அன்பை பெறலாம். அப்படிப்பட்ட நல் எண்ணம் கொள்ளக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் உலகெங்கு வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.